அவிநாசி கோபுரம் தெரியுதா? கோயில் கோபுரம்.
ம்.
இது
தாமரைக்குளம்.
தாமரை குளமா?
ம்.
வேறு இந்த தாமரை குளத்துக்கும் அவிநாசி பெரிய கோயிலுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
தெரியாதா? நான் சொல்லிட்டேன்.
ம்.
இதுக்கு என்ன தல வரலாறுனா, தல வரலாறுன்னா முதல்ல உனக்கு என்னன்னு தெரியுமாடா?
முன்னாடி காலத்துலேருந்து.
ஆ ஆமாம். த முன்னாடி கா இந்த கோயில் எப்படி, அந்த கோயிலில் ஏதாவது ஒரு ஸ்பெஷல் இருக்குமில்ல, அதுதான் தல வரலாறு.
ம்.
இப்போ நம்ம வாக்கிங் போயிட்டு உனக்கு சொல்கிறேன். என்னென்னா, நம்ம அவிநாசி பெரிய கோயில் இருக்குல்ல, இந்த அவிநாசி பெரிய கோயிலுக்கு சுந்தரர்னு ஒருத்தர் வர்றாரு.
ம். ம்.
சுந்தரர்னு யாருன்னு தெரியுமா?
ஆஹ.
சுந்தரர்னா அந்த சாமி இருப்பாங்கள்ல, சாமி கிட்டத்தட்ட பக்கத்துலன்னு வையேன்.
ம்.
அந்த சுந்தரர்னு ஒரு பெரியவங்க வந்து சாமி கும்பிட்றதுக்கு வர்றாங்க. ஒவ்வொரு கோயிலாக வர்றாங்க, எல்லா ஊருக்கும் போயிட்டு வர்றாங்க.
ம்.
பார்த்துனடா போயிட்டு வரும்போது அவிநாசிக்கு வரும்போது, அவிநாசி வீதியில் வரும்போது ஒரு வீட்டில் இல்லை, உனக்கு முதல்ல என்ன, இந்த இந்த குளம் இருக்குல்லடா, இந்த குளத்துல தான் ஒரு பையன் உள்ளே போயிட்டா அப்படியா.
ம். ம். ம்.
மூணு வருஷம் கழித்து வெளியே கூட்டிகிட்டு வந்துட்டார் அந்த சுந்தரர். எப்படி நடந்துச்சுன்னா, இந்த சுந்தரர் இருக்கார்ல, அவர் வந்து சொல்லிட்டா வேண்டாமா?
சொல்லுங்க.
கேட்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குதா இல்லை போர் அடிக்குதா?
இன்ட்ரெஸ்டாக இருக்குது.
புரியல.
இன்ட்ரெஸ்டாக இருக்குது.
அதாவது அந்த சுந்தரருங்கிறவர் வந்து ஒரு நம்ம அவிநாசி வீதி வழியாக வரும்போது ஒரு வீட்டில் அழுகு சத்தம் கேட்குது.
ம். ம்.
எல்லாம் யாரோ இறந்த வீட்டில் அழுகிற சவுண்டு கேட்கும்ல, அந்த மாதிரி அழுகு சத்தம் கேட்குது.
ம்.
இன்னொரு வீட்டில் கல்யாண நிகழ்ச்சி நடந்துன்னா எப்படி இருக்கும், அதை ஒரு பையனுக்கு அந்த பூணூல் நிகழ்ச்சின்னு ஒன்று நடத்துவாங்களா, உபநயம்னு ஒரு நிகழ்ச்சி.
ம்.
அந்த நிகழ்ச்சி நடக்குது. அப்போ அங்கெல்லாம் தாட் பூட் தஞ்சாவூர்னு நல்லா சந்தோஷமாக இருக்காங்க. இன்னொரு வீட்டில் இறந்த வீட்டில் எப்படி இருப்பாங்க, எல்லாம் அழுவாங்களே, அழுதுட்டு இருக்காங்க.
அழுவாங்க.
இவருக்கு என்னடா அது, பக்கத்து பக்கத்து வீட்டில் ஒரு வீட்டில் அழுகுறாங்க, இன்னொரு வீட்டில் எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்கன்னா என்னென்னு விசாரிக்கிறார்.
ம்.
விசாரிக்கும் போது இந்த மாதிரி மூணு வருஷத்துக்கு முன்னாடி அந்த அந்த கல்யாணம் அந்த பூணூல் கல்யாணம் பண்ணுற பையனுமே இப்போ இறந்துருக்க வேணும் ரெண்டு பேர் இந்த குளத்துக்கு வந்திருக்காங்க தம்பி.
ம்.
இந்த குளத்துக்கு வந்து விளையாடிட்டு இருக்கையில் உள்ளே மூழ்கிட்டான் ஒரு பையன்.
ம்.
அந்த மூழ்கின பையன் தான் இறந்துட்டானா.
ம்.
அந்த கூட போன பையனுக்கு தான் இன்றைக்கி அந்த பூணூல் கல்யாண விசேஷம் நடக்குது.
ம்.
அதை நினச்சிட்டு அவங்க அழுவாங்களாட்டு இருக்குது. இது தெரிஞ்சிட்டார் சுந்தரர்.
ம்.
அப்புறம் அவங்க வீட்டுக்கு போகிறாரு. அவங்க வீட்டுக்கு போய் பசிக்குது சாப்பாடு போடுங்கிறார்.
ம்.
இவங்க அழுதுட்டு அந்த அழுகையெல்லாம் மறைச்சிட்டு, பாருங்கள் அந்த அப்பா அம்மா இந்த பெரியவங்க வந்திருக்காங்க, சாமி மாதிரி இருக்கிறவங்க வந்துட்டாங்கன்னு அழுகு சொல்லணும்ல, அவங்க சொல்லவே இல்லை.
ம். ம்.
அழுகையெல்லாம் மறைச்சிட்டு காய்கறியெல்லாம் வாங்கி சாப்பாடு செஞ்சு போடுறாங்க.
ம். ம்.
உடனே இப்போ சரி வாங்க என் கூட அப்படின்னு சுந்தரர் என்ன பண்ணுறாரு, அந்த அப்பா அம்மாவையும் கூப்பிட்டு நேராக வருதா இந்த குளத்துக்கு கூட்டிகிட்டு வர்றாரு. மேலே அந்த கோபுரம் தெரியுது, வர்றேன் கோபுரம் தெரியுதா தம்பி?
ஆ, தெரியுது.
ஜூம் பண்ணிக்கிறேன் பாரு. இந்த கோயில் இந்த இந்த கோயில் வழியாக இந்த குளத்துக்கு கூட்டிகிட்டு வர்றாரு.
ம்.
கூட்டிகிட்டு வந்து பாடுறாரு, நிறையா பாட்டு பாடுறாரு. ஒரு சித்தர் இல்லையா, நிறையா கடவுளை பற்றி சிவபெருமானை பற்றி நிறையா பாட்டு பாடுறாரு.
ம். ஆமாம்.
அதில் இந்த மாதிரி இதுவும் பாட்டு பாடினதையும் வறண்டு கிடக்குது தண்ணி.
ம்.
எல்லா காலத்துலையும் தண்ணி இருக்குமா இங்கே?
ம்.
ஏன் இருக்காது எல்லா காலத்துலேயும்?
ஏன்னா மழை காலத்தில் மட்டும்தான் மழை பெஞ்சா தண்ணி வரும்.
ஆமாம், இப்போ அத்திக்கடவு தண்ணி இருக்குது.
ம்.
அங்கே பவானி சாகரில் தண்ணி வந்துச்சுன்னா, மேலே தண்ணி வந்துச்சுன்னா வரும். இப்போ இல்லைன்னா எப்படி வரும்?
வராது.
மழை காலத்தில் தான் தண்ணி இருக்கும்.
வரும்.
அதுவும் மழை காலத்தில் எல்லா காலத்துலேயும் இருக்காது. ஆனால் அந்த பையன் உள்ளே குளிச்சபோது தண்ணி இருந்துச்சு, இப்போ தண்ணி இல்லை.
ம்.
ஆனால் இவர் பாட்டு பாட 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 அப்படியே தண்ணி வருது ஐயா.
ம்.
மழையே பெய்யாமல் தண்ணி குளத்துல தண்ணி வந்து நிறைஞ்சி அப்படியே அரை அரை குளத்துக்கு மேலே தண்ணி வந்துருச்சு.
ம். ம்.
அடுத்து அப்படியே பாட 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 பாரு, அப்பேற்பட்ட ஊரில் எவ்வளோ எவ்வளோ பூரா பாத்ரூமாக இருக்குது பாரு.
ம்.
நீ என்ன பண்ணுறது? பாட பாட தண்ணி வந்து அப்படியே முதல்ல வந்துருச்சு.
ம். ம்.
எந்த முதல்ல?
அந்த பையனை முழுங்கும் போது.
முதல்ல வந்து வான்னு வாய் திறக்குது.
ம்.
வாய் திறந்தா அந்த பையன் எப்போ தவறுனா மூணு வருஷத்துக்கு முன்னாடி.
ம்.
இப்போ வரும்போது மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்தான்னா அவனுக்கு வந்து ஒரு பத்து வயசு நோய், அப்போ இவனுக்கு ஏழு வயசாக தானே இருக்கும்.
ஆ.
ஆனால் அந்த பையன் எப்படி வந்தான்? மூணு வருஷம் கேப்பையும் சேர்ந்து வளர்ந்துட்டான்
ஆ. முதல்ல வாய்க்குள்ளேயே.
முதல் வாய்க்குள்ளேயே.
ம்.
நீ எப்படினாலும் கேட்கக்கூடாது, எப்படி வளர்ந்தா முட்டிக்கலையா அப்படின்னாலும் கேட்கக்கூடாது.
ஆ.
நிஜமாமே அப்படி நடந்திருக்குது. அது நான் அந்த காலத்துக்கு இருந்து தானே தெரியும்.
ஆமாம்.
இறைவன் நிச்சயமாக அப்படி அதிசயத்தை நடத்தியிருப்பார்.
ம்.
அப்போது ரெண்டு பேர்த்துக்கு ஒரே அளவாயிருச்சு. அந்த மாதிரி அப்பேற்பட்ட ஊர், அப்பேற்பட்ட மண் இது. அதனால தான் இப்படி எல்லா பாடலில் கூட இப்படி இருக்கும். இதுவோ அவனாசி, இதுவோ திருப்புக்கொளியூர்.
ம்.
திருப்புக்கொளியூர் தான் இந்த ஊர் பேர் தான் முதல்ல.
ஆ. ம்.
இதுவோ நல்லாறு. நல்லாறுன்னு தெரியுமா? கோயில் ஒட்டி போகுதுல இப்போ.
ஆ, அது நொய்யலா?
நொய்யல் இல்லைடா, நல்லாறு. நம்ம நம்ம லிங்கேஸ்வரர் கோயில் இருக்குல்ல,
ஆமாம், தாண்டி போவாங்களா? அது பிரிட்ஜு மாதிரி கட்டியிருப்பாங்க, பிரிட்ஜு மாதிரி கட்டியிருப்பாங்களே.
தாண்டி போகும்போது ஒரு ஆமாம் ஆமாம் பிரிட்ஜு மாதிரி கட்டியிருக்காங்க இல்லையா?
ம்.
அது நீ டிச்சு நினச்சிட்டு இருக்காத, அது ஆறு.
நான் நான் நொய்யல்னு நினச்சேன்.
நொய்யல் வந்து மங்களத்துக்கிட்ட இருக்குது.
ம்.
இந்த அந்த ஆறு இருக்கு. இதுவோ நல்லாறு.
ம்.
இவ்வூரே முதலை வாய் சென்ற பிள்ளைதனை வாவென்று அழைத்த மண்ணாமா.
ம்.
அப்படின்னு என்ன அர்த்தம்?
முதல்ல முழுங்கினவங்கள இந்த மண்ணில் தான் வாகனம் கூப்பிட்டு வர வச்சிருக்கிறதா?
ஆ, அப்பேற்பட்ட ஊர். அப்போ இது எப்பேற்பட்ட ஊர் அது?
ரொம்ப
ம்
நல்ல ஊர்.
ம் நல்ல புண்ணியம் செய்த ஊர்.
ம்.
இந்த ஊரில் இருந்தாவே புண்ணியமாமா. அதாவது இந்த ஊரில் இரு பிறக்கிறதே புண்ணியம். காசியில் வாசி அவினாசின்னு என்ன அர்த்தம்?
காசியில் காசி தான் அவினாசி. காசியில் இன்னொன்று அவினாசி.
அடிச்சுடாத, முடிஞ்ச அளவுக்கு யோசிச்சு சொல்லு.
ஆ,
காசியில் வாசி அவினாசின்னா
காசியில் வாழ்றது அவினாசியில் வாழ்றது ஒன்றா?
ம் நியரஸ்ட்டாக கரெக்டாக. காசியில் வாழ்கிறதும் அவினாசியில் வாழ்கிறதும்னா காசிக்கு போக முடியாதவங்க அவினாசிக்கு வந்துக்கலாமாமா.
ம்.
அந்த மாதிரி. அதனால் இன்னும் சிறப்பாக இருக்கணும். இங்கே வேறு இதை இங்கே பூரா பூரா மலை மலை இருக்குது இல்லையா, இதெல்லாம் சுத்தம் பண்ணி இந்த குளத்தெல்லாம் நல்லா வச்சுருக்கணும். ஏன்னா இது என்ன தலம்? இது பாடல்
தலமா?
பாடல்
பாடல் தலம்.
பாடல் தலம் இல்லடா, பாடல் பெற்ற தலம்.
ம்.
பாடல் பெற்ற தலம்னா அப்பேற்பட்ட புகழ் வாய்ந்த ஊரில் இருக்கிற நாம இந்த குளத்தை நல்லா பார்த்துக்கலாம். சரியாடா?
ம்.
பார்த்துக்கலாமா? இன்னும் இல்லை?
பார்த்துக்கலாம்.
ம். படத்துக்கு போகலாமா குளத்துக்கு போகலாமா?
குளத்துக்கு.
ம். இப்போ அப்படியும் வீடியோ கட் பண்ணி படத்துக்குன்னு சொல்லிடக்கூடாது. என்னடா, படத்துக்கும் போகணும் குளத்துக்கும் போகணும், எல்லாமே செய்யணும். ஆனால் இதில் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும். சரிதானே சாமி?
ம்.
ம் சரி, ஓகே. நீ இப்போ பெருசானீங்கன்னா உங்கள் டீமெல்லாம் சேர்த்து குளத்தை பார்த்துக்குவீங்களா?
பார்த்துப்போம்.
எப்படி?
ஆ?
ம்.
குப்பையெல்லாம் போடாமல் இருக்கிறதுக்கு வேலைக்கு பண்ணுவோம்.
புரியல.
குப்பையெல்லாம் போடாமல் இருக்கிறதுக்கு வேலைக்கு பார்ப்போம்.
சரி, ஓகே. சரிடா, சரி, ஓகே. இப்போ நம்ம வார வாரம் நம்ம மக்கள்லாம் இங்கே எல்லாம் சரி பண்ணிகிட்டு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் சரி பண்ணி இந்த ஊர் சுந்தரர் பாடல் ப பாடின போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இந்த ஊர் நல்லா மீண்டும் ஒரு புண்ணிய பூமியை உருவாக்கலாம் எல்லோரும் சேர்ந்து. வாழ்க வளமுடன். பாய் சொல்லிடுறேன்.
பாய்.